ghilli படம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ரிலீஸ் பண்ணும்போது அந்த எதிர்பார்ப்பு இல்லை. ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாஸ் ஓப்பனிங் வந்திருக்கு. ப்ரொடியூசரே இதை எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் சார் இது?
இது படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் ஆச்சு. ஒக்கடுன்னு சொல்லிட்டு தெலுங்குல வந்த படத்தை தமிழில் ரீமேக் பண்ணாங்க. தரணி டைரக்ட் பண்ணார். ஏஎம் ரத்னம் ப்ரொடியூஸ் பண்ண படம், வித்யாசாகர் மியூசிக் பண்ண படம். த்ரிஷா, விஜய். இல்லைன்னா இந்த படத்தில் த்ரிஷா வந்து ஒன்றும் அப்படியே இருக்கிறாங்க, அதை பார்க்க வேண்டியதாக இருக்கு. விஜய் கூட கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் தான். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு அரசியல் கட்சி விஜய் ஆரம்பித்த பிறகு வந்திருக்கக்கூடிய ஒரு படம், அந்த ஆல்ரெடி வந்த படம் தான், ரீ ரிலீஸ் பண்ண படம். இந்த படத்துக்கு ஏன் இவ்வளோ ஓப்பனிங்? கிட்டத்தட்ட இது வரைக்கும் 10 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷனாக இருக்குது. ரீ ரிலீஸ் படம் தேட்டரில் 10 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷனாக இருக்குன்றது ஒரு பெரிய ஆச்சரியமான தகவலாக இருக்குது, பெரிய ரெக்கார்டாக இருக்குது. இது ஏன் நடக்குது அப்படின்னா, விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு விஜய் ரசிகர்களை உற்சாகப்படுத்துகிற படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு வைபாகவே இருக்கும், ஒரு மாதிரி பரபரப்பரப்பரன்னு படம் போகும். அந்த இதை வந்து இந்த படம் கரெக்டாக இந்த நேரத்தில் கேட்ச் பண்ணிருச்சு. அது தயாரிப்பாளர் ஏஎம் ரத்னமே 2-3 இன்டர்வியூலாம் கூட கொடுத்தாரு. அவர் சொன்னார் என்னன்னா, அந்த காலகட்டங்களில் அந்த படம் வந்தப்போ ஒரு 7-8 வயசு பசங்களாக இருந்தவங்க இப்போ வந்து 25, 26 வயசு பசங்களாக இருப்பாங்க. அப்போ அந்த பாட்டை டிவியில் கேட்டிருப்பாங்க. அப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து இப்போ அவங்க நேரடியாக போய் பார்க்குறாங்க தேட்டரில். அதனால ஒரு பெரிய கூட்டம் வருது அப்படிங்கிறாரு. இன்னொரு தகவல் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, அந்த காலத்தில் காலேஜில் அந்த டைம்ஸில் காலேஜில் படிச்சுட்டு இருந்த பசங்க 4 ஃப்ரெண்ட்ஸோட போய் அந்த படம் பார்த்து தேட்டரில் டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. இப்போ அதே மாதிரி இப்போ காலேஜ் ஸ்கூலுக்குலாம் போகிறாங்களே அலுமினி, அந்த மாதிரி இந்த படத்தை அலுமினி மாதிரி போய் பார்க்குறாங்க. கூட்டம் கூட்டமாக வந்து அந்த பழைய நினைவுகளை ரீகலெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த படம் பண்ணுறாங்க. ரெண்டாவது, அந்த படத்தில் வந்து ஒரு பெரிய அரசியல்வாதியுடைய டான் அவர் பிரகாஷ்ராஜ் வந்து அவர் சவுத் இந்தியா தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அரசியல்வாதியினுடைய பையன், ஒரு பெரிய டான்.
பிரகாஷ்ராஜ்
இவர் ஒரு சாதாரண ஒரு போலீஸ்காரருடைய பையன். ஒரு சாதாரண பையன் ஒரு பெரிய அரசியல்வாதியை எதிர்க்கிறான் அப்படிங்கிற மாதிரியான தான் கதை. அதுங்கிறது வந்து இப்போ உள்ள அரசியலுக்கு அவங்க ரொம்ப கனெக்ட் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அந்த விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த தொண்டர்கள் வந்து அதை கனெக்ட் பண்ண, அந்த படம் வந்தப்ப ஒரு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அமைச்சரை வந்து மையப்படுத்தி தான் அந்த படம் பண்ணார். அவங்களுடைய கேரக்டர்லாம் அதான் அந்த மாதிரி தான் அமைச்சிருந்தாங்கன்னு சொல்லி ஒரு தகவல் போச்சு. இப்போ அதையும் அவங்க வந்து கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. எல்லாவற்றையும் காட்டி சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா சமீப காலமாக அந்த பாடல் வந்து பெரிய அளவில் வைப் ஆகிட்டே போகுது. அந்த அர்ஜுனர் வில்லு பாட்டு வந்து வித்யாசாகர் ஒரு ஆர்கெஸ்ட்ரா பண்ணார். அதை தாண்டி நிறைய ரீல்ஸு, நிறையா ஸ்டோரிஸ்லாம் அந்த பாடல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்ச நாளாக. அப்படிங்கும்போது அந்த படத்தினுடைய ஒரு டெம்போ கரெக்டாக இருந்துகிட்டே இருந்துச்சு. டக்குன்னு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணோடனே ஒரு பெரிய அளவில் போய் சேர்ந்துருச்சு. இதே நேரத்தில் போக்கிரி படமும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது அந்த அளவுக்கு போகல, காலியாக இருக்குது, அந்த அளவுக்கு போகல.
காலியாக இருக்குன்னு சொன்னீங்களா?
ஆனால் இந்த படம் ஏன் போயிருக்குன்னா, இந்த படத்தில் உள்ள டெம்போ அப்படியே மாறாமல் இருக்கும். ஏன்னா த்ரிஷா ஒன்றும் அப்படியே இருக்கிறாங்க, விஜய் அப்படியே இருக்கிறார். 20 வருஷம் கழிச்சு ஒரு பரபரப்பரன்னு இருக்கக்கூடிய ஒரு படம். அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு அந்த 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 க்ரௌடு போய் சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்குது. அதனால் பெரிய அளவில் வசூல் கொடுத்துருக்கு. இது ஒரு பெரிய ஒரு ரெக்கார்டாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இந்த படத்துடைய இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைம் லைட்டில் இல்லை, மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த படம். என்னதான் சார் ஆச்சு?
எல்லாமே ஒரு காலம்தான், ஒரு காலம்தான் ஒரு மனிதனை தீர்மானிக்கும். குருவி பண்ணார் கடைசியாக வந்து அவர் குருவி பண்ணார். குருவி பெருசாக போகலை. அதுக்கு பிறகு ஆல்ரெடி ஒரு தரணின்னு பேரா வாரம் வச்சு தில்லு பண்ணுறதுக்கு முன்னாடியே, இதுக்கு முன்னாடியே அவர் பண்ணார். விசி ரமணின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சு ஒரு படம் பண்ணார். அந்த படம் பெருசாக அந்த படம் போகல. அதற்கு பிறகு தான் பேரை மாதிரி தில்லு பண்ணார், தூள், ghilli, இந்த மாதிரி வரிசையாக படங்கள் பண்ணார். கடைசி அந்த குருவிக்கு பிறகு ஒரு சின்ன ஒரு அப்படியே ஒரு கேப் ஆயிடுச்சு. அந்த ஏஜ் வரும் இல்லையா, எல்லாத்துக்கும் ஒரு ஏஜ் ஒரு பெரிய கேப்பை ஃபுல் பண்ணி விட்டுருச்சு. அப்படியே அவர் இருக்கிறாரு. இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய ஒரு ரீஎன்ட்ரி மாதிரி இருக்கும், கண்டிப்பாக ரீஎன்ட்ரி மாதிரி இருக்கும். நிறைய பேர் ghilli பார்ட் 2 பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி எல்லா சோசியல் மீடியாவில் எழுதிட்டு இருக்காங்க. விஜய் மனசு வச்சாருன்னா பண்ணலாம். ஏன்னா தயாரிப்பாளர் தயாராக தான் இருப்பார், இயக்குனர் தயாராக தான் இருக்கிறாரு. பார்ட் 2 பண்ண நல்லாவும் இருக்கும். ஆனால் விஜய் வந்து அதான் முடிச்சிட்டாரு, அடுத்த படம் தான் என்னுடைய கடைசி படம் அப்படின்னு. ரசிகர்கள் வந்து நிறைய கேட்குறாங்க, ghilli பார்ட் 2 பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. விஜய் தான் அதை வந்து முடிவு பண்ணணும்.
ஒரு பக்கம் இப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் வந்து வெங்கட் பிரபு மேலே யுவன் சங்கர் ராஜா மேலேயும் சரியான கொலை வெறியில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. இன்ஸ்டாவெல்லாம் ஒரு காலி பண்ணிட்டு போயிட்டாருன்றாங்களே, என்ன சார் இது விசில் போடு?
ஆமாம், நமக்கு அந்த கோட் படத்தினுடைய சாங் வந்து பெருசாக வந்து ரீச் ஆகலை. ஓப்பனாக சொல்லணும்னா அது பெருசாக வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. லியோவில் பார்த்த அந்த டெம்போ வந்து இதில் இல்லை. அது ஏன் பண்ணாங்கன்னா, ஒரு பெரிய மியூசிக் ஃபேமிலியே சேர்ந்து பண்ண பாட்டு. வெங்கட் பிரபுக்கும் மியூசிக் தெரியும், யுவன் சங்கர் ராஜாவுக்கும் மியூசிக் தெரியும், விஜய்க்கும் மியூசிக் தெரியும், எல்லாம் சேர்ந்து உட்காந்து இந்த டியூனை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது ஏதோ ஒரு விஷயம் வந்து கனெக்ட் ஆகாமல் இருக்குது. நம்ம அந்த ஒரு பாட்டை வச்சு அந்த படத்துலேயே படமே மொத்த ஒரு மாதிரி இருக்குன்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது. இந்த ஒரு பாட்டு ஏதோ ஒரு விஷயத்துல எங்கேயோ மிஸ் ஆயிருக்கு. அதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம மெனக்கெடுவோம் இல்லையா, ரொம்ப பார்த்து பார்த்து அப்படி அப்படி ஆறக்கூடாது, இப்படி ஆறக்கூடாது, ஒரு இதை டெம்போ கிரியேட் பண்ணணும், இந்த பாட்டு வந்து பெரிய அளவில் பேசுறது ரொம்ப மெனக்கெடுப்ப என்ன ஆகும் அப்படின்னா அது ஒரு வேற மாதிரியா இருக்கும். ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து ஒரு மாதிரியா இருக்கும். அசால்ட்டா போகிற போக்கில் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு போனால் அது பெரிய அளவில் சக்ஸஸ் ஆயிரும். அந்த மாதிரி ஓவரான ஒரு ஒரு எதுனாச்சு ஒரு கவனிப்புனால என்ன ஆச்சுன்னா அந்த பாட்டு பெருசாக வந்து போய் மக்கள்கிட்ட ரீச் ஆகலை. அப்படி ரீச் ஆகலைன்னு நம்ம சொன்னாலும் கூட அதுவும் இன்னைக்கு மில்லியன் கணக்கில் போயிடுச்சு, அந்த பாடல் மில்லியன் கணக்கு போயிடுச்சு. ஆனால் அவங்க எதிர்பார்த்த அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனை ஃபுல் பண்ணலை அப்படிங்கிறது உண்மை. அந்த ஒரு பாட்டை வச்சுட்டே மொத்த படத்தையும் நம்ம இது பண்ணிடக்கூடாது, மொத்த யுவன் சங்கர் ராஜாவையும் நம்ம வந்து சாதாரண இடம் போட்டுறக்கூடாது. அடுத்தடுத்த பாடல்கள் இருக்குது, ரீ ரெக்கார்டிங் இருக்குது. ரீ ரெக்கார்டிங்னா சொல்லவே தேவை வேணாம் யுவன் சங்கர் ராஜாட்ட. அது இல்லாமல் ஒவ்வொரு ஹீரோ இன்ட்ரடக்ஷனுக்கும் ஒரு பிஜிஎம் ஒன்று பண்ணுவார். இன்னைக்கு வரைக்கும் நம்ம மங்காத்தாவில் பார்த்துட்டு இருக்கிறோம், புதுப்பேட்டையாக இருக்கட்டும், 7Gயா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த பிஜிஎம் பண்ணுறதெல்லாம் வந்து அடிச்சுக்கிறவே முடியாது யுவன் சங்கர் ராஜாவை. இந்த ஒரு பாட்டு ஏதோ ஒரு வகையில் ஒரு பெருசாக கனெக்ட் ஆகாமே இருக்குது. அது அடுத்தடுத்து வரக்கூடிய பாடல்களில் அதை வந்து சரி பண்ணிடுவாங்க. சொல்கிற மாதிரி ரசிகர்கள் சமூக வலைத்தளங்கள் அடிச்சுக்கிறாங்க. ஒரு இவரை பார்த்து அவரை கேலியாக பேசுறது, இவரை பார்த்து அவர் கிண்டல் பண்ணுறது, என்ன நீங்கள் பாட்டு போட்டுருக்கீங்கன்றதெல்லாம் அது போகுது. அது ரசிகர்கள் மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு ஈக்குவலான விஷயம் தான். அடுத்து இன்னொரு பாட்டு கோர்ட்லேருந்து ரிலீஸ் ஆச்சுன்னா அது சரியாக போயிடும், காம்ப்ரமைஸ் ஆயிரும்.
விஜய் தரப்பில் வந்து ஸ்டார்டிங்கில் அனிருத்தா தான் சொன்னதாகவும், ப்ரொடக்ஷன் தரப்பில் அனிருத்தா தான் சொன்னதாகவும், இவர் தான் விடாப்பிடியாக எனக்கு யுவன் சங்கர் ராஜா தான் வேணும் அப்படிங்கிற சொன்னதாகவும் சொல்லப்படுது சார்.
இல்லை, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு டீமாகவே பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆல்ரெடி. யுவன் வெங்கட் பிரபுடைய எல்லா படத்துக்குமே வந்து யுவன் சங்கர் ராஜா தான் அவங்க ஃபேமிலியிலே இருக்கிறாரு. எல்லா பாடலும் ஹிட்டும் தான். நம்ம வந்து அது தப்பாகவும் சொல்ல முடியாது. செவன் இது சென்னை 28ஆக இருக்கட்டும், சராஜாவாக இருக்கட்டும், பிரியாணியாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு வந்து எல்லா பாடலுமே நம்ம வந்து பெருசாக வந்து ஹிட்டு தான். மாநாடு தான் பெருசாக அதை மியூசிக்கலி வந்து சொல்கிற மாதிரியான அந்த ஒரு பாடல் தவிர மிதி சொல்கிற மாதிரி இல்லை. அதனால அவங்க வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த ஒரு காம்போ செட் ஆயிடுச்சு இல்லையா, ஒரு கம்ஃபர்ட் ஜோன் உட்காந்துட்டாங்க. அப்படிங்கும் போது அவர் வேணாம்னு சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் வந்து அடுத்தடுத்த பாடலில் வச்சு தான் அதை நம்ம டிசைட் பண்ணணும்.
நேற்று ரஜினி அவர்களுடைய படம் வந்தப்போ எல்லாரும் பேசின ஒரே ஒரு விஷயம், அந்த டைட்டில் ரிவீல் பார்த்தீங்களா? ஒரு டைட்டில் ரிவீல் என்ன ஒரு ஃபயர் இருக்குது, இது தாங்க நாங்கள் வந்து விஜய் அவரோட படத்துலையும் எதிர்பார்த்தோம்னு சொன்னாங்க. அது நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ரெண்டும் ஒப்பிட்டு தான் பார்க்குறாங்க. சமூக வலைத்தளங்களில் நீங்களும் தான் படம் பண்ணீங்க, எங்கள் தலைவனை பார்த்தீங்களா, 75 வயசில் எப்படி கில்லி மாதிரி இருக்கிறாரு, எப்படி வந்து இதாக நிற்கிறாரு, வந்து வந்து 4 சீன் தான் வந்து வந்துட்டு போகிறாரு, எப்படி எவ்வளோ வைவாக இருக்குது, எவ்வளோ பரபரன்னு இருக்குது, நீங்களும் தான் பண்ணி வச்சிருக்கீங்கன்ற மாதிரியான ஒப்பீடு பார்க்குறாங்க. ஆனால் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சக்ஸஸ் ஆயிட முடியாது இல்லையா? இதே ரஜினிகாந்தை வச்சு வேட்டையன் 100 ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வந்துச்சு, அது வந்து அவ்வளோ பெருசாக இல்லையே.
இல்லை, மியூசிக்கை சொன்னேன். ஏன்னா இந்த மியூசிக்கை பாருங்கள், அந்த மியூசிக்கை பாருங்கன்னு மியூசிக்கை ஒப்பிட்டு பார்க்குறாங்க. இந்த இடத்துல வந்து அனிருத் தேவை அப்படின்றாங்க.
ஆமாம், அனிருத் வந்து இப்போ உள்ள அந்த 2K கிட்ஸோடைய பல்ஸை பிடிச்சிட்டார். அது வந்து மாற்று கருத்தில் நிறையா அனிருத் காப்பி பண்ணுறாரு, இங்கேருந்து எடுத்து போகிறாரு, இங்கேருந்து எடுத்து போகிறாரு, சாமி பாட்டை காப்பி பண்ணி போகிறாரு அப்படிங்கிற நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அந்த பல்ஸை வந்து பிடிச்சிட்டார். ஆனால் அது ரொம்ப நாளைக்கு நிலைக்குமாங்கிறது தான் பார்க்கணும். நீங்கள் ஒரு ஒரு போகிற போக்கில் இப்போ யுவன் சங்கர் ராஜா பாட்டெலாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பாட்டை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அந்த பாடல் வந்து அழியாமல் இருக்குது. அவங்க அப்பா எப்படி போட்டிருக்காரோ அதே மாதிரி நம்ம 7Gயாக இருக்கட்டும், மற்ற மற்ற பாடல்களாக இருக்கட்டும், நிறைய பாடல்கள் பண்ணியிருக்கோம். எல்லாமே வந்து நமக்கு இன்னும் வந்து அப்படியே நிற்கிது நமக்கு. ஆனால் அனிருத்தனுடைய பாடல்கள் போகிற போக்கில் போயிட்டு போகுது. இப்போ அந்த வைத்திஸ் கொலவரிகள்லாம் இப்போ நம்ம கேட்குறோமா, தேடி போய் கேட்குறோமா? யுவன் சங்கர் ராஜா பாட்டு தேடி தேடி கேட்குறோமே. ஈவினிங் நேரத்தையோ நைட் நேரத்தையோ கேட்குறப்போ ஒரு பாடல் கேட்குறோம், யுவன் சங்கர் ராஜா பாடல் கேட்குறோம். ஒரு 20 வருஷம் 30 வருஷம் தாண்டியும் அந்த பாடல்கள்லாம் இன்றைக்கி நிற்கிது. அப்படி அனிருத்தை ஒப்பிட்டு பார்க்குறப்ப அனிருத் பாடல்களை நம்ம ரிப்பீட்டடாக கேட்குறோமா அப்படின்னா இல்லை. அந்த நேரத்துக்கு அது வந்து பரபரப்பாக அந்த அந்த காட்சிக்கு அந்த படத்துக்கு தேவையானது ஒழிய அது ரிப்பீட் மோடில் நம்ம எப்பவுமே கேட்கறது இல்லை. அதனால அது வந்து ஒப்பீடே தவறு. யுவன் சங்கர் ராஜா வந்து அனிருத்துலாம் முன்னாடி எங்கேயோ தாண்டி போயிட்டாரு. இன்னைக்கு உள்ள அந்த யங்ஸ்டர்ஸ், அந்த 2K கிட்ஸுக்கு வந்து யுவன் சங்கர் இது அனிருத் வந்து அந்த பல்ஸை பிடிச்சிருக்காரு. அந்த பல்ஸை கரெக்டாக கொண்டு போறாரு. ஆனால் அது தவறுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு இசை மாறும் இல்லையா?
கோட் படத்தோடைய ட்ரெய்லர் டீசர் ஏதாவது வச்சுருக்காங்களா சார் ஐடியா?
இல்லை, கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜயினுடைய அந்த பர்த்டே அன்னைக்கு வாய்ப்பு இருக்குது, ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அன்னைக்கு ஏதாவது ஒரு கண்டிப்பாக ஒரு அப்டேட் இருக்குது.
கோட் படத்துடைய ஷூட்டிங் ஃபுல்லாக முடிச்சிட்டாங்களா சார்?
ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு போயிட்டு இருக்கு. இப்போ
இப்போ ஒரு சில காட்சிகள் பேட்ச் ஒர்க்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களே, அதுங்களா?
பேச்சு ஒர்க் இருக்குன்றாங்க. சென்னையில் பண்ணுறாங்களா இல்லை அங்கேயே வந்து பணம் போகிற திருப்பி போய் பண்ண போகிறாங்களான்னு தெரியல. மேக்ஸிமம் 99% சென்னையில் தான் பண்ணுவாங்க.
அந்த கிரவுண்ட்லேயே தொடர்ந்து அவர் எடுத்தார் ஷூட் அப்படின்றாங்களே சார் இந்த படத்தில். கோட்டு கிரவுண்டில் எடுத்தார்.
படம் ஏகப்பட்ட ஃபைட் சீக்வன்ஸே கிட்டத்தட்ட 4-5 ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கிறதாக சொல்கிறாங்க.
ம்.
அது இங்கே ட்ரிவாண்ட்ரத்தை எடுத்துருக்குறாங்க, ரஷ்யாவில் எடுத்துருக்காங்க, நிறைய இடங்கள்ல போய் போய் எடுத்துருக்குறாங்க. இப்போ ரஷ்யாவில் எடுத்தது கூட ஃபைட் சீன் தான் எடுத்துருக்காங்க. கடைசியாக வந்து இப்போ முடிச்சுட்டு வந்தது வந்து ஃபைட் சீன் காட்சிகள் தான் முடிச்சுட்டு வந்துருக்குறாங்க போல். இங்கே அந்த பேச்சு ஒர்க்கு மற்ற சின்ன சின்ன ஒர்க்குகள் மட்டும் இப்போ இங்கே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ கோட் படம் வந்து அடுத்தது எப்போ சார் வரும்? செகண்ட் சிங்கிள் எதிர்பார்க்கலாம்.
அதான் ரஜினி இவர் விஜயினுடைய பர்த்டேக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு சிங்கிளோ ஒரு அப்டேட்டோ கண்டிப்பாக அந்த ரசிகர்களுக்கு இம்மிடியட்டாக தான் பண்ணி ஆவாங்க. ஏன்னா இப்போ ரொம்ப ஒரு சோர்வில் இருக்கிறாங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க.
ஆமாம், ஏன்னா யுவன் வந்து பழைய மாதிரி பாடல்கள் தரமாட்டேன்றாருன்றாங்களே, அது என்ன காரணமாக இருக்கும் சார்? அவர் கொஞ்சம் ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காரா?
இல்லை, அவர் இங்கே இந்தியாவில் இல்லை, துபாயில் இருக்கிறாரு. அந்த ஃபேமிலியில் அவங்க அக்காவுடைய ஒரு இஷ்யூ நடந்து போச்சு, எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் ஒரு காலகட்டத்தில் ஒரு மனிதனுக்கு எல்லாம் ஒரே மாதிரி அமையாது இல்லையா?
ம்.
ஒரு காலகட்டத்தில் ஒரு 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 மாற்றம் வர முடியும். அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு மாற்றம், ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம், அதை மீண்டும் வந்துடுவார். ஏன்னா இசைங்கிறது வந்து யுவன் சங்கர் ராஜாவுக்கு பிளட்லேயே இருக்கிறது. அப்படிங்கும்போது புதுசாக கற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது, புதுசாக தேடணும்னு அவசியம் கிடையாது. ஏதோ ஒரு சின்ன ஒரு தடங்கள் அவருக்கு இருக்குது, அதை சரி பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன்.